கடைசி மாடு பண்டசீமனூர் கன்றுவிடும் திருவிழாவுடைய கடைசி மாடு அஷ்டகர மாடு ஒசூர் வாழவண்டி தீபா தீபா கட்டி விடுறவா கடைசி மாடு இரண்டாம் ஆண்டு மாபெரும்
ஒசூர் பூச்சி
ஒசூர் வாழவண்டி தீபா நாலு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட்.
ஒசூர் பூச்சி டான்சிங் ரோசி நாலு புள்ளி எண்பத்தி ஏழு.
ட்ரிபிள் ஸ்டார் என்றா ரெபிள் ஸ்டார் என்றா டபுள் ஸ்டார் என்றா ఏమిరా మాట్లాడుతాను பாரு. சந்திர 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 ட்ரிபிள் ஸ்டார் ஆந்திரா மாடு ஆறு செகண்ட்.
ஆ சென்டர்
சந்திர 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 பிரியங்கா உள்ள சந்திரல போறா பிரியங்கா.
சென்டர்.
சந்திர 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 மல்லப்பாடி பாய் பாய் கரிகல பாய்.
ஆமா ரைட்டு.
சந்திர மானம்பதி காலை பூவழகி அழகி பூ அழகி பொட்டழகி ஆத்தா சந்திர எட்டு செகண்ட். ரைட்டா சந்திர சந்திர கொண்டேப்பள்ளி மீண்டும் பைரவா கால பைரவா ஆறு செகண்ட் நாற்பத்தி எட்டு. ரைட் சைடு அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ணிக்கோ. நானூத்தி நாற்பத்தி எட்டு சின்னாறு புகழ் சந்திர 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 அபாரமா போடா. சின்னாறு புகழ் அஞ்சு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட் அஞ்சு செகண்ட்.
என்ன அபாரா போகுது. அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு சின்னாரம் புகழ்பா.
ஆமா அடுத்த மாடு அடுத்த மாடு.
ரைட் சைடு சந்திர சந்திர மீண்டும் பகவான் பகவான் உள்ள சந்திர ஏழு
ஆமா லெஃப்ட்.
எட்டு சந்திர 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 மருதேப்பள்ளி ஸ்ரீஷா அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் அஞ்சு செகண்ட்.
அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒன்று ஒட்டப்பட்டி முனீஸ்வரனாம்பா.
அடுத்த மாடு அடுத்த மாடு. புகழ். அந்த பிஸ்கட் பால் மட்டும் என்னன்னு பாரு.
ரைட் சைடு சந்திர ஒட்டப்பட்டி முனீஸ்வரா சந்திர அடுத்த அடுத்த ஒட்டப்பட்டி முனீஸ்வரன் ஆறாவது அருகட்டவனே. ரைட் சைடு ரைட் சைடு கனகதாசா உள்ள சந்திர அஞ்சு செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட் அஞ்சு செகண்ட்.
அஞ்சு புள்ளி முப்பத்தி ஏழு பாயிண்ட் ஆந்திரா.
ரைட்டு.
சந்திர சந்திர நானூத்தி அஞ்சு சந்திர வல்லமா போது அடுத்த அடுத்த நானூத்தி ஆமா நானூத்தி முப்பத்தி ஆறு சின்ன கண்ணு சின்ன கண்ணு உள்ள சந்திரி ஏழு ரைடா ரைட் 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 உமையோரு உமையோரு அஞ்சு செகண்ட்.
இதான் படிக்குது. புள்ளி எண்பது
ரைட்டு.
சந்திர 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 கோமனூர் ஏவிஆர் ராணி ஜூனியர் சாமிஜி உள்ள சந்திர அஞ்சு செகண்ட் எழுபத்தி எட்டு பாயிண்ட்.
அஞ்சு புள்ளி எழுபத்தெட்டு பாயிண்ட். பெரிய மோட்டோ சேப்பாளர் விருப்பத்தை பெரிய மோட்டோ ராக்கெட் மாடு.
அடுத்த மாடு அடுத்த மாடு. பெரிய மட்டும் ராக்கெட்.
அடுத்த மாடு இந்திரா.
டிரைவர்
பெரிய மோட்டோ ராக்கெட் ராணி குரூப்ஸ் சிவப்பழகம்.
சந்திர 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 பெரிய மோட்டர் காலை உள்ள சந்திர அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட்.
ஒரே வேகம் அஞ்சு புள்ளி நாற்பத்தி மூணு பெரிய மோட்டோ ராக்கெட் ராணி.
அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். ரைட் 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 அடுத்த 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 ரைட் ஆறு.
செம்மேடு ஜெசிகா.
செம்பே ஜெசிகா பின்னாடி மாடு ரெடி பண்ணு. பின்னாடி மாடு பின்னாடி மாடு ரெடி பண்ணு.
அதான் மாறுடு மாறுடு மாறுடு.
செம்மேடு ஜெசிகா.
ஆஹா, அபாரமா போடலாம். செம்மேடு ஜெசிகா ஜெசிகா நாலு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட்.
ஜெசிகா நாலு புள்ளி தொண்ணூத்தெட்டு செம்மேடு ஜெசிகா.
எம்டிஆர் நானூத்தி எண்பத்தி எட்டு. ரைட்டு.
ரைட் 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 அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு நானூத்தி முப்பத்தஞ்சு இந்தியன் ஆர்மி. அடுத்த மாடு அடுத்த மாடு அஞ்சு செகண்ட் எழுபத்தி மூணு பாயிண்ட். சும்மா மாடு உட்காந்துக்கிறாங்க. அடுத்த மாடு முடியா அடுத்த மாடு முடியா அடுத்த முடியா அடுத்த மாடு ஆத்திரா முடியா நானூத்தி ரெண்டு விடு. அடுத்த மாடு ரெடி பண்ண என்ன பண்ணுறது? ஏய் வாட வெளியா சும்மா கோழிக்கு விட்டுட்டாங்க. ஏய் வாட வெளியே போற ஒரு மாடு விடு, என்ன பண்ணுறது?
ஆம்பூர் சூப்பர் ஸ்டாரா பள்ளி அத்தி பாய்.
பின்னாடி மாடு யாரு தேவை? பின்னாடி மாடு ரெடியா வச்சுக்கோ. பின்னாடி மாடு ரெடியா இருக்கணும். இந்த மாடு போற அடுத்த மாடு ரெடியா விடு. மாடு பள்ளி எக்கி பாய் உடியா பாய். ஏ கரிகால பாய் டைம்ல விடு.
நான் விடுனா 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 விடுனா. Right right right.
சந்திர அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு சந்திர சந்திர அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு சந்திர சந்திர அடுத்த மாடு ஆறு செகண்ட்.
சென்ற.
சந்திர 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 அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு எத்தனை பேர் ரெடி பண்ணு. அடுத்த மாடு சந்திர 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 சந்திர
ஆஹா சென்ற.
என்ன கண்ணு பறக்குது? என்ன கண்ணு அபாரமா பறக்குது. நாலு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது.
நாலு செகண்ட். ரைட் ரைட்டா ரைட்டா சந்திர சந்திர Vaniyambadi Prakash Prakash. Right side right side C B S Roman Reigns அஞ்சு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட்.
அஞ்சு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட். மீண்டும் மீண்டும் சுனி பகவான் குரூப்ஸ்.
நினைத்தாயோ தட்டி விடு தலைவா. வெட்டூர் பிரபாகரன் ஐயருடைய காலை சுனி பகவான் விடு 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 தட்டி விடு.
நான் விடுனா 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 புகழ என்ன ப்ரோசஸ்?
ஏ விடுங்க.
ஆ விடுதலைங்க நானூத்தி முப்பத்தி தருவே. நமது மீண்டும் சூரிய சுனி பகவான்.
சந்திர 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 சந்திர
நாலு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட். மீண்டும் சுனி பகவான்.
ரைட் ரைட் திருச்சி எக்ஸ்பிரஸ் உள்ள சந்திர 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 ஆறு.
ரெடியா? நந்தினி எக்ஸ்பிரஸ் உள்ளேவா? ஒரே டைம் இல்லைன்னா
செம்மடமத்தூர் நந்தினி எக்ஸ்பிரஸ்.
இன்னைக்கு அஞ்சு மாடு விட்டா விழா நிறைவு பெறுகிறது. கொஞ்சம் வேகமா விடுங்க. இந்த அஞ்சு மாடு கொஞ்சம் வேகமா போக வேண்டிய மாடு உள்ளேவா மாடு. ரைட்டு
சந்திர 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 சந்திரமுத்து லட்சுமி சந்திர அஞ்சு செகண்ட் நாற்பத்தேழு ரூபாய். சந்திர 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 லாஸ்ட் பத்தே நிமிஷம், கடைசி பத்து நிமிஷம்.
ரைட்டு ரைட்டு நம்பர்
நம்பர் நம்பர்ல அடுத்த அடுத்த அடுத்த.
லதாவா? அப்படி சொல்லுமா, லதா எக்ஸ்பிரஸ். ரைட்டு.
கோல்டன் பிரதர்ஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு. ரைட் சந்திர.
ரைட்டு.
Right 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 Chandra ஆப்பாடி பால் பால் குட்டி பால்.
ஒசூர் பூச்சி, ஒசூர் பூச்சி டான்சிங் ரோசி அபாரமா சின்ன கண்ணு.
பூச்சி குருச்சா டான்சிங் ரோசியா பாத்தியா அட்டை போடுற போது பூச்சி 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 குருச்சா ரோசி டான்சிங் ரோசி நான மாடா மாட்டிய மாடா தயாராக தம்பி அடிபட்டுல தயாராகடா அப்படியே நடனமாடி வருவா. ஒசூர் பூச்சி சந்திரா சந்திரா பூச்சி குரூப்ஸ் டான்சிங் ரோசி அஞ்சு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட். கொட்ட பாபு பொம்மன்ற கொலதெய்வம் சந்திர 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 கொட்ட பாபு பாபு.
சிங்கம் சார், வேலூர் சிங்கம் சார் தெரியுமா?
வேலூர் சிங்கம் ஸ்டார்.
ஏய் விடு விடுதலை, கொஞ்சம் வேகமா விடு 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 விடு. நான் சரவணா கொஞ்சம் வேகமா கட்டினா கட்டினா நோ நல்லா தான் கட்டுறேன். கொஞ்சம் வேகமா கட்டினா நல்லா இருக்குங்க. நான் பின்னாடி மாடு பின்னாடி மாடு ரெடி பண்ணேன். மஞ்சு மஞ்சு கபாலம் மஞ்சு கபாலம் மஞ்சு மஞ்சு எங்கப்பா?
ஏய் சரவணண்ணா குன்னத்தூர் விசு சரவணன் விடுதலைவா சீக்கிரமா விடு. நானூத்தி எண்பத்தி ஒன்பது. ரைட்டு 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 நானூத்தி எண்பத்தி ஒன்பது. அழகா போறான்டா. வார ஓடும் வலது பக்கம் அஞ்சு செகண்ட் இருபத்தி எட்டு பை.
வேலூர் சிங்கம் ஸ்டார் அஞ்சு புள்ளி இருபத்தி எட்டு பாயிண்ட்.
சந்திர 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 முன்னூத்தி அறுபத்தி ஏழு. ரைட்டு மாறி மாறி போறா. முன்னூத்தி அறுபத்தி ஏழு.
திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை.
அப்பா மாரண்டப்பள்ளி அகிர்மாய் கொண்டு வா தலைவா, கொண்டு வா. டைம் இல்ல, டைம் இல்ல, கோஆபரேட் பண்ணு. அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஒரு மாட்டை பெரிய ஒரு மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. டைம் இல்ல. கடைசி பத்து நிமிடம் விழா நிறைவேற்றோம். காலை ரெடி பண்ணி தலைவா. ரைட்டு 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 ரைட்டு. அஞ்சு செகண்ட் பதினேழு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் பதினேழு பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. ஆஹா, சென்ற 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 ரைட்டு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ணி தலைவா. எரமல்ல பள்ளி வெற்றிவேல். என்ன சொல்றேன்? என்ன ஹிந்தியில தெலுங்குல கன்னட இங்கிலீஷ்ல வேணும் சொல்றேன் கூட சொல்றேன் தலைவா. சும்மா ஏன் மாடு ஏன் லேட் பண்றீங்க சொல்லு. ரைட்டு ரைட்டு ரைட்டு.
பறக்குது.
அஞ்சு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட். பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு லெஃப்ட் ரைட் பின்னாடி மாடு பின்னாடி மாடு தலைவா பின்னாடி மாடு. யாரு மாடு பேசலையா சொல்லுங்க. ஐயா, மாடு தர மாடு தர மாட்டேன். அறுபது மாடு பின்னாடி. சிஐடி சார் சொல்லிட்டு கணக்கு எடுக்கலப்பா. சிஐடி சார் சொல்ற கணக்கு எடுக்கல போ. ஏ கணக்கு எடுக்காதப்பா. சார் அவர் சொன்னா கூட கேட்க மாட்டேன். நான் ஏன் சார் பண்றது? Right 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 sir. Right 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 right. அஞ்சு செகண்ட் ஐம்பது பாயிண்ட். நம்பர்ல காலை எட்டு லெஃப்ட் போறோம். ராஜகுமார் வேற விடுறான் பாப்பா விடுறான்.
லெஃப்ட் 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 சென்ற சென்ற மயிலம்பட்டி எஸ் டி திரௌபதி அம்மா அஞ்சு செகண்ட் எழுபத்தஞ்சு பாய் அஞ்சு செகண்ட் எழுபத்தஞ்சு.
மாடு வா ராஜகுமார் வா சண்டை வேகம் வேகமா. ரைட்டு.
அஞ்சு செகண்ட் நாற்பத்தாறு பாய் அஞ்சு செகண்ட் நாற்பத்தாறு. கே எஸ் மன்னாதி மன்னன் மன்னன் மன்னாதி மன்னன் வாணியம்பாடி கே எஸ் மன்னாதி மன்னாதி மன்னன் தட்டி விடு.
நான் நம்பரை கொண்டு வந்தாயா மண்ணாதி மண்ணை கொண்டு வாங்க. நேரம் என்ன ஒரு மாட்டுக்காரன் கொஞ்சம் கொஞ்சமா கோஆபரேட் பண்ணுங்க.
பிரைஸ் கிரைஸ் வேண்டாம், வாங்கி போகணுமா வேணாமா வீட்டுக்கு? ரைட்டு வாணியம்பாடி மன்னாதி மன்னன் உள்ள ரைட்ல போறாரு. மல்லமா மிதம்மா. அடுத்த மாதிரி ரெடி பண்ணு, அடுத்த மாதிரி ரெடியா வச்சுக்கோ. மன்னாதி மன்னன் வாணியம்பாடி. அத்தா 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 நானூத்தி எழுபத்தி ரைட் லெஃப்ட் சென்டர் ஆறு செகண்ட். ஆமா, பிரம்மநாயகி அப்பா பிரம்மா. ரைட் சைடு ரைட் சைடு அகிலாண்ட கோடி பிரம்மநாயகி சரியா ஆறு second.
சரியா ஆறு
Right side right side S P M white rose உள்ள ரைட்ல போறாயா. ஆறு செகண்ட் தட்டி விடு. அப்பா சாந்திரா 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 அழகா வரடா. ஆள் அழகை பார் ரோக்கியம் ஒரே left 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 சண்டை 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 அழகா வரடா. ஏரியா
ஆந்திரா என்டிஆர்
மஞ்சு செல்லம்.
Okay okay Andhra N T Ramarao. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ணு. ஆந்திரா என் டி ராமாராவ் ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். அஞ்சு செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட்.
அஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு.
இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
நாலு இட்லி கொஞ்சம் கெட்டி சட்னிக்கு இது தேவையா?
இழுத்து விடு விடு தலைவா, விடு விடு.
தாலாப்பள்ளி திக்குலுப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சிறப்பான காலைப்பா.
தாலா பண்ணி திக்கலு தட்டி விடு.
Right side right side right side Talapalli திக்கிலு திக்கிலு திக்கிள் ராணி அங்க போய் சென்ற ஏழு செகண்ட் அஞ்சு செகண்ட் தொண்ணூறு பாயிண்ட். மீண்டும் மீண்டும் கொண்டு மணி ராணி ராணி ஆறு செகண்ட் ஜீரோ
நாலு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் லீடு பத்து பாயிண்ட். நாலு புள்ளி எண்பத்தொன்னு. ரசிகன் கொடுத்த பார் ரசிகர் பட்டாளத்தை போர்.
ஏழை வீட்டின் இளவரசி இளவரசி உள்ள சந்திரல போது அஞ்சு ஏழை வீட்டின் இளவரசி எட்டு செகண்ட் எட்டு
சிங்காரபுரம் கரகாட்ட கோஷ்டி
கரகாட்ட கோஷி அஞ்சு செகண்ட் நாற்பத்தாறு அஞ்சு செகண்ட்.
ஓடிய வேகம் அஞ்சு புள்ளி நாற்பத்தாறு.
பட்டாசு பாலு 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 செம்மேடு பட்டாசு பஸ் சந்திர சந்திர
செம்மேடு பட்டாசு பாலு. செம்மேடு பட்டாசு பாலு பறக்கிறாருமா.
செம்மேடு பாலு பாலு பட்டாசு பாலு அஞ்சு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட்.
ஓடிய வேகம் நாலு அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு பாயிண்ட்.
அஞ்சு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட்.
செம்மேடு பட்டாசு பாலு.
Right side right side right side Sumegar Medu ஜமீன்தார் சிங்க சிங்க ஆறு செகண்ட் இருபது பாயிண்ட்.
Zamindar king
அழகா போதியா அங்க போய் சந்திர அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி. Right side right side right side அஞ்சு செகண்ட் எழுபத்தஞ்சு பை. அஞ்சு செகண்ட் எழுபத்தஞ்சு பை.
நம்பர் முன்னூத்தி எழுபத்தி எட்டு அஞ்சூர் ஏழை வீட்டு இளவரசி கொண்டு வந்தனுங்க.
ரைட் சைடு இருநூத்தி எண்பத்தஞ்சு சின்ன கண்ட செகண்ட் காலை அஞ்சு செகண்ட் முப்பத்தி நாலு பை.
சூப்பர் நாட்டு கண்ணு அரையே போச்சுப்பா.
அஞ்சு செகண்ட் முப்பத்தி நாலு பை.
அஞ்சு புள்ளி முப்பத்தி நாலு அஞ்சு புள்ளி முப்பத்தி நாலு.
சாந்திரா சாந்திரா குரு பவானி கொண்டா ஊரு கவுண்டர சாந்திரா சாந்திரா பெருமாப்பட்டு ஜெய் காளி காளி காளி.
Ambur race bike, Ambur race bike சின்ன கண்ணு,
Sandra Sandra சாந்திரா ஆமு ரேஷ்மா ஃபுல்லா சென்ட்ரலா அஞ்சு செகண்ட் எண்பத்தி நாலு பை.
சின்ன கண்ணு வயசுக்கு அபாரம் வரும்.
அஞ்சு செகண்ட் எண்பத்தி நாலு மாறி மாறி போது பள்ளமா மிதமா. பிரபாகரன் பிரபாகரன் ஃபுல்லா சென்ட்ரா ஆறு செகண்ட் முப்பத்தோரு பை. சாந்திரா ஆதி பிரதர்ஸ் பிரதர்ஸ் ஆதி பிரதர்ஸ் ஃபுல்லா சென்ட்ரலா. லெஃப்ட் லெஃப்ட் அடுத்த மாதிரி ரெடி பண்ணு, அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ. திம்மாபுரம் காரவட்டி குரு ஆறு செகண்ட். ரைட் சைடு சாந்திரா சின்ன காரு பத்தாசு ராணி ராணி ஃபுல்லா சந்திரா அஞ்சு செகண்ட் முப்பத்தஞ்சு ஃபுல்லா சந்திரா வல்லமா மிதம்மா அஞ்சு செகண்ட். கம்மம்பள்ளி மிலிட்டரி காரி அஞ்சு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
சின்ன பொண்ணு
ஒண்ணு சின்ன பொண்ணு அஞ்சு செகண்ட் இருபத்தஞ்சு பை.
அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு, அஞ்சு செகண்ட் இருபத்தஞ்சு பாயிண்ட்.
அஞ்சு செகண்ட் இருபத்தஞ்சு பை.
சின்ன பொண்ணு
அடுத்த நானூத்தி இருபத்தொன்னு ஏழு எட்டு ஏழு அஞ்சு செகண்ட் இருபது.
அபாரம் வருது கண்ணு, அருமையான ஓட்டங்க. பை பாஸ் கிங்க ஜூனியர்
தட்டுங்களா? அஞ்சு செகண்ட் எண்பத்தி. அற்புதமான திறமையான ஓடக்கூடிய கண்ணு பல்லாரி ராஜாஜி ராஜா
ஒசூர் பூச்சி குரூப்ஸ் டான்சிங் ரோசி அபாரம் ஓடக்கூடிய கண்ணு. ஒசூர் பூச்சி டான்சிங் ரோசி அபாரம் வருது. ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு, நாலு புள்ளி தொண்ணூத்தி எட்டு அதே.
நாலு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பை. நாலு செகண்ட். ரைட் பூந்தோட்டம் சமோசா சமோசா உள்ள ரைட்ல போறாரு. ஆறு செகண்ட் ஐம்பத்தெட்டு. P K queen P K queen queen இருநூத்தி ஐம்பத்தெட்டு. சின்ன கண்ணு ஃபுல்லா சென்டர்ல போகுது. எட்டு செகண்ட் எழுபது. ரைட் சைடு முன்னூத்தி பன்னெண்டு. ரைட் லெப்ட் சென்டர் மாறி மாறி போறா. கதிரிபுரம் வீரபத்ரா பத்ரா வீரபத்ரா எட்டு செகண்ட்.